வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு, வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. மலேசியாவில் போலியான முறையான கடவுச்சீட்டை பெற முயற்சித்தவர் கைது. ஜெர்மனியில் சொலிங்ஜென் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொலை, நான்வர் படுகாயம். கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று விபத்து. பாடசாலை மாணவிகள் இருவரை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திய அதிபர் கைது. கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரனான சஹீப் அல்ஹசன் மீது கொலை குற்றச்சாட்டு. தற்போது அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு வீழ்ச்சியடைந்த நிலையில் வாழ்க்கை செலவும் அதிகரித்து சென்றது. என்றாலும் தற்போது படிப்படியாக நாட்டின் பொருளாதாரம் அபிவிருத்தியடைந்து வருகிறது. அதன் பிரகாரம் மக்களின் வருமானமும் அதிகரிக்க வேண்டும். அதனால் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தேவையான வேலை திட்டத்தை ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே முன்னெடுத்து வருகின்றார். தொழில் முயற்சியாளர்களை அதிகரித்து அவர்களை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வாழ்க்கை செலவு அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்ற வகையில் நாளாந்த சம்பளத்துக்கு தொழில் செய்வோர் தங்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு திரைசேரியின் அனுமதி பெற்று முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டி இருக்கிறது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மலேசியாவில் போலியான முறையான கடவுச்சீட்டை பெற முயற்சித்த இலங்கையர் ஒருவரும் அவருக்கு உதவிய பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பினாங்கில் குடிவரவு திணைக்களத்தில் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டை பெற முயற்சித்துள்ளனர். பதின்ம வயது நபருக்கு பத்து வயது என்று கூறி கடவுச்சீட்டை பெற முயன்ற நிலையில் அவரின் தாய் போன்று நடித்த பெண்ணும் சிக்கியுள்ளார். எனினும் அவர்களின் ஆவணங்கள் போலியானவை என்பவற்றை அறிந்த அதிகாரிகள் இருவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த நபர் ஏற்கனவே மலேசியா கடவுச்சீட்டு விண்ணப்பித்திருந்த போதும் அவருக்கு மலே மொழி தெரியாத காரணத்தினால் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியில் சொலிஞ்சன் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்டதுடன் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை உள்ளூர் நேரப்படி இரவு பத்து மணியளவில் அடையாளம் தெரியாத நபரொருவர் கத்திக்குத்தால் பலரை தாக்கியதாகவும் குற்றவாளி தலைமறைவாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சோலிங்கனில் அறுநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விழாவில் இத்தாக்குதல் நடந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
சோளிங்கரில் உள்ள பிராங்கோப் என்ற சந்தை சதுக்கத்தில் நேரடி இசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த இடத்தில் இத்தாக்குதல் நடந்துள்ளது. அதேவேளை ஜேர்மனிய கொடி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒப்பீட்டளவில் அரிதானவை. எங்கள் நகரத்தின் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்பது என் இதயத்தை துண்டாக்குகிறது. நாம் இழந்தவர்களை நினைக்கும் போது எம் கண்களில் கண்ணீர் வருகிறது என்று சோளிங்கன் மேயர் டி ஆலிவர் குக்ஸ்பாய் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எனினும் உயிருக்கு போராடும் அனைவருக்கும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். இன்று மாலை நாங்கள் அனைவரும் சோளிங்கனின் அதிர்ச்சியில் திகில் மற்றும் பெருஞ்சோகத்தை எதிர்கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் எங்கள் நகரத்தின் ஆண்டு விழாவை ஒன்றாக கொண்டாட விரும்பினோம். இப்போது நாங்கள் இறந்த மற்றும் காயமடைந்தவர்களுக்கு துக்கம் காட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இத்தாக்குதலை மேற்கொண்ட நபர் இன்னமும் கைது செய்யப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபர் கண்மூடித்தனமாக ஏனையவர்கள் மீதும் கத்திக்குத்தினை மேற்கொண்டார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பயிற்சி வேலை திட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று காலை பத்து மணி தொடக்கம் இந்த வேலை திட்டம் நடைபெற்றது. வடக்கு ஊடகவியலாளர்களின் வகைபங்கை அர்த்தமுள்ள வகையில் அதிகரிக்கச் செய்வதற்கு வியூ அமைப்பால் இந்த விசேட பயிற்சி வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிகழ்வில் வியூ அமைப்பின் ஆலோசனை சபை பிரதானியும் முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருமான மஹிந்த தேசப்பிரிய மற்றும் வியூ அமைப்பின் ஆலோசனை சபை உறுப்பினரும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினருமான எம் எம் முகமது ஆகியோர் தலைமையில் வளவாளர்களாக பங்கேற்றார்கள். இதன்போது எல்லை நிர்ணயம், சட்ட நிர்வாக ஒழுங்கு, வாக்களிப்பு உரிமை, தெற்கில் உள்ள போராட்டம், வடக்கில் உள்ள போராட்டம் பற்றியும் விருப்பு வாக்கு தொடர்பான விழிப்புணர்வும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகன் உள்ளிட்ட அதிகாரிகளும் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று இங்கினியால போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவால இந்த பிரதேசத்தில் வைத்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளது. பஸ்ஸின் சாரதிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் குறித்த பஸ்ஸானது வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரம் ஒன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சாரதி ஏற்கனவே சுகையினமுற்றிருந்துள்ள நிலையில் பஸ்ஸில் பயணிக்க வேண்டாம் என வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ள போதிலும் வேறு சாரதி இல்லை என்பதனால் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ்ஸின் போது பஸ்ஸில் சுமார் நாற்பது பயணிகள் பயணித்துள்ள நிலையில் ஒரு பயணிக்கு மாத்திரம் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை மாணவிகள் இருவரை பாலியல் வன்முறவுக்குட்படுத்திய அதிபர் ஒருவர் தொடர்பில் கதிர்காமம் காவல்துறையினர் நேற்று முன்தினம் முறைப்பாடு செய்துள்ளதாக கதிர்காம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அப்பாடசாலையில் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் ஆண்டுகளில் கல்வி கற்கும் இந்த மாணவர்கள் விளையாட்டு நடவடிக்கைகளுக்காக பாடசாலைகளுக்கு வந்தபோது உணவு உண்பதற்காக ஒதுக்கப்பட்ட அறையில் வைத்து பாலியல் வன்புறவுக்கு உட்படுத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இரண்டு மாணவிகளில் வன்புணர்வுக்கு இந்த அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மாணவியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்றொரு மாணவியையும் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் கதிர்காம காவல்துறையினர் அதிபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிபர் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய திருமணமானவர் எனவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காம காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் கதிர்காம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பங்களாதேஷ் அவாமி லீக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரருமான சகிப் அல்ஹாசன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் அரசுக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடந்த போராட்டத்தில் ரஃபீகுல் இஸ்லாம் என்ற இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் மீது இக்குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு அடாபூர் போலீஸ் நிலையத்தில் நடந்து வருவதோடு இக்கொலை வழக்கில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதில் சகிப் அல்ஹசன் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இதில் முன்னாள் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, பங்களாதேஷ் கிரிக்கெட் அமைப்பின் முன்னாள் தலைவர் நஜ்முல் என பல முக்கிய நபர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. தற்போது முப்பத்தி ஏழு வயதான சகிப் அல்ஹசன் பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் மூத்த வீரராக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃபீக் கைக்கும் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டுள்ளார்கள். அக்குரணையில் நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த பிரச்சார கூட்டத்தில் ரஃபீக் கைக்கும் உரையாற்றும் போது இடைநடுவே குறுக்கிட்டு இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக ஊடகங்களில் தற்போது பேசு பொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எரிசக்தி மற்றும் விவசாய துறையில் முதலீடு செய்வதற்கு தென்கொரியா இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரியா மக்கள் குடியரசின் முன்னணி தொழில் பயிற்சியாளர் ஒருவருக்கும் பிரதமர் தினேஷ் குணவர்தனுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மீன்பிடி, சுகாதாரம் மற்றும் நிர்மாண துறைகளின் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் புதிய தொழில்நுட்பத்தின் சாத்தியமான முதலீடுகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் யுனைடெட் பெட்ரோலியம் லங்கா நிறுவனத்தின் கீழ் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது. இதனை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் கலந்துரையாடலில் நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீதான தாக்குதல் முயற்சி அவரை தவறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததால் தான் கோபமடைந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் கூறியுள்ளார். இருவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்தவர்கள். வேலுக்குமார் சமீபத்தில் அதிலிருந்து விலகி ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை ஆதரிக்க தீர்மானித்தார். அதே சமயம் திகாம்பரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்றார். வேலுக்குமார் என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறியதால் நான் கோபமடைந்தேன். பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் போது உண்மையான மக்கள் நிதானத்தை இழக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் இது சில ஆர்வமுடைய தரப்பினர்களால் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட சம்பவம் என்று குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நேரடி அரசியல் உரையாடல் நிகழ்ச்சியின் போது எம்பிக்கள் வேலுக்குமார் மற்றும் திகாம்பரம் ஆகியோர் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.